நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னோட மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். Thank you, thank you. நானும் லைவ் கட் பண்ண போகிறேன். ஓகே, ஒரு பாய் சொல்லுங்கள் எல்லாருமே. ராதாகிருஷ்ணப்பா, பருப்பு சாதம், பருப்பு ரசம், தயிர், கத்தரிக்காய் பொரியல், முள்ளங்கி முள்ளங்கி துவரனா, முள்ளங்கி துவையலா? இப்போ டீ வித்து 50 50 பிஸ்கட்ஸு. ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா, சூப்பர்ப்பா. நானும் சாப்பிட்டேங்கப்பா, இப்போதான்ப்பா சாப்பிட்டேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அப்பா அப்போ அதை வந்தேங்கப்பா அவங்க அருவியோட லைவுக்கு. அருவி அருவி பிரதர் அவங்க லைவுக்கு வந்திருந்தேங்கப்பா. எனக்கு டைம் இல்லைங்கப்பா, அர்ஜென்ட் பீஸ் ஓடிட்டு இருந்துச்சா, அதனால் பேச முடியலைங்கப்பா. கொஞ்ச நேரம் மட்டும் பேசிட்டு அப்புறம் வந்துட்டேங்கப்பா. என்ன முடிக்க போறியா அப்படின்றாங்க. ஆமாங்கப்பா, ரொம்ப நேரம் ஆச்சுப்பா, 2 மணி நேரம் போட்டு ஆச்சு. நான் போட்டு லைவ் போட்டு 2 மணி நேரம் ஆச்சுங்கப்பா. நான் பார்த்தேன் அப்படின்றாங்க. ஓகேப்பா, ஓகேங்கப்பா. பேசிட்டு இருந்தாங்க, நல்லா பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னால் தான் கேட்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா சவுண்டு, மிஷின் சவுண்டு ரொம்ப, காஜா மிஷின் ரொம்ப சவுண்டு கேட்குங்கப்பா. அதனால் பேச முடியல. அதனால தான் அப்புறம் பிரதர்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் வெளியில் வந்துட்டேன். ஐயோ, எங்கே போய் படுத்திருக்க? உனக்கு இருக்க ஒய்யாரம் யாருக்குமே இல்லை. எங்கே போய் கட்டிலில் போய் ஏறிக்கிட்டு படுத்திருக்க? அண்ணன் கூட, ஆ அண்ணன் கூட போய் ஏறிக்கிட்டு படுத்திருக்கியா நீ? வா வா, கீழே அடி உரிச்சு போடுவேன். தேங்க்யூங்கப்பா, தேங்க்யூங்கப்பா, மிக்க மகிழ்ச்சிங்கப்பா.
வீட்டுக்கு வந்தாச்சா? வந்துட்டேங்கப்பா. வீட்டில் தாங்கப்பா இருக்கேன். அப்பா ஓகேங்கப்பா. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தூங்கலான்னு நினைக்கிறேங்கப்பா. அதனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசலாமாங்கப்பா? தனுஷ் பிரதர் ஹாய் சொல்கிறாங்க. வாங்க பிரதர், இனிய மாலை வணக்கம். ஹாய் சொல்கிறீங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். ஓகே, அனைவருக்கும் பாய். அப்பா பாய்ங்கப்பா. கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசுகிறேங்கப்பா.